இங்க பாருங்க, இதை எப்படி இருக்கண்டு இதை பாருங்க, இது எப்படி இருக்கணும். இது பாரம் தாங்க இல்லாம தான் இப்போ பெருமையா இருக்கு. இது கட்டுறதுக்கு தான் பாரம் இருக்கு. அப்போ புள்ளியில இருந்துச்சுன்னா இன்னும் மாதிரி இதாயிரும். பீமையும் பார்க்க போனா மச்சான் வளைவு இது மாதிரி காட்டுது. என்ன கம்பு வளைஞ்ச மாதிரி பீமை பையும் அந்த தூண் கம்பு வளைஞ்ச மாதிரி இருக்காது, நேராக இருக்கும். அதை காட்டுறேன் பாரு. நின்று மச்சான் அந்த பக்கம் நின்று இப்படி நின்று நேராக காட்டு மச்சான், வளைவு தெரியுது. சும்மா இல்லை மச்சான் அது பீம். அந்த நேரம் இந்த பீமும் வளைவு வளைவா இருக்கு. இந்த பீமை பாரு, இந்த தூணை பாரு மச்சான், இந்த தூணை காட்டு மேலால
பின்பக்கம் அப்படி பிடிச்சி, இதே மாதிரி பின்பக்கம் பிடிச்சி.
பின்பக்கம் இதே மாதிரி எந்த டைமில் சாயுதுன்னு சொல்லலாம். ரெண்டு ஊன் கொஞ்சம் கழிஞ்சு ரெண்டு ஊன் உடஞ்சுன்னு சொன்னால் இதே முடிஞ்சு அவடத்தை சாஞ்சிரும் அது.
சரி சுவர்.
அதுகள் அந்த முழுதும் அப்படியே கவனம் கவனம்
கவனம். அப்போ டான்ஸ் ஆடைய மேலா பிள்ளைகள சந்தோஷத்தையும் கொண்டாடைய மேலா.
கொண்டாட.
நம்ம ஊரை சொல்லுங்க மச்சான்.
பெரிய எல்லாரும் ஓ ஆ ஆ இது வந்து காரைதீவு R K M school.
பெரிய எல்லாரும் நம்ம வந்திக்கிற பெரிய எல்லாரும் நான் கோட்டைக்கல்லாரு. ஆனால் வந்திக்கிற இடம் என்ன ஸ்கூல்?
R K M.
ஆ R K என்ன வந்திருக்கிற என்ன காரணம்னு சொல்லுவோமா?
சொல்லுங்களேன்.
நீங்கள் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது என்னன்னு சொன்னால், நேற்று போட்டோக்கல்லாரில் ஒரு கிரிக்கெட் டூர்னமெண்ட்டில் காரைதீவு R K M school பெண்கள் பாடசாலை சார்பாக அதிபர், அவங்களோட ஊழியர்கள், அபிவிருத்தி சங்க ஆட்கள் வந்து சந்திச்சவங்க கோவி அண்ணா பெரியகல்லாரில் லண்டனில் தற்போது வசிக்கும் குளோபல் வின் சேரிட்டியினுடைய ஸ்தாபகரும் பெரியகல்லாரினுடைய மண்ணின் மைந்தனுமாக ஆகிய திருவாளர் சோமசுந்தரம் கோபிகிருஷ்ணா அவர்களை சந்தித்து அவங்களுக்கு தங்களோட காரைதீவில் இருக்கிற பாடசாலை ஒன்றுக்கும் R K M school girls school ஒன்றுக்கும் அவங்களோட மூன்று மாடி பில்டிங் ஒன்று தற்பொழுது உடைகிற நிலையில் இருக்கிறதால அதுக்கு பிரத்யேகமாக ஒரு ஒரு கட்டடம் உண்டு, கட்டட தற்காலிக கூடாரம் உண்டு.
ம்
பிள்ளைகள் இப்போ அவங்க அந்த உடைகிற நிலையில் இருக்கிறதால அந்த டிபார்ட்மெண்ட்டை சொல்லி தான் அதுக்குள்ளே பிள்ளைகளை தங்க வைக்க வேணாண்டு அவங்களோட சோனல் டிரெ டிரெக்டர்லேருந்து எல்லா இன்ஜினியர் மாதிரெல்லாம் வந்து பார்த்து சொல்லி சொன்னதால் அவங்க வேறொரு அசம்பிளி ஹோல் ஒன்றுக்கு எல்லா பிள்ளைகளையும் போட்டு படிப்பிக்கிறதுக்கு அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அது எல்லா பிள்ளைகளும் படிப்பிக்கல தானே மச்சான்.
ம்
அதால் அவங்களுக்கு அங்கால ஒரு பிரத்யேகமாக ஒரு டெம்பரரி செட் அடிக்கிறதுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே ஒரு எஸ்டிமேட் முடிகிறதாக வந்து கோவி அண்ணாவை சந்திச்சு கேட்டதுக்கு நாங்கள்
கேட்டிருக்காங்க. நம்ம புரிஞ்சுப்பாருங்க. நீங்கள் சொல்லுங்க. இப்போ நாங்கள் அதுக்கு தான் வந்திருக்கோம். அந்த நீங்கள் சொன்ன ஏற்பாடை செய்கிறதுக்கு தான் உங்களை கோபியை அனுப்பியிருக்கிறாரு. ம்
இப்போ நீங்கள் இப்போ உங்களுடைய அன்பளிப்பாக அந்த கொட்டகையை நீங்கள் அமைச்சு உங்களை நீங்களாகவே பொருட்களை போட்டு தகரம் அதை விஷயம் இந்த இதெல்லாம் நீங்களாகவே போட்டு பொருட்களாக வந்து நீங்களே அமைச்சு தந்தால் நல்லா இருக்கும். அப்படித்தான் அவங்க கோபியன் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அவை எங்களுடைய எட்டு வகுப்பறை எங்களுக்கு தேவையாக இருக்குது உடனடியாக. அந்த எட்டு வகுப்பறைக்குரிய தற்காலிக கொட்டைகளை நீங்களே அமைச்சு தந்தால் மிகவும் வசதியாக இருக்கும்.
இப்போ நாங்களா செஞ்சிடணும்.
ஓமாம் ஓ நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா
இப்போ உங்கள்கிட்ட காசு தந்தா செய்ய மாட்டீங்களா?
காசு தந்தால் நாங்கள்
என்ன நிறைய கேள்விகள் கேட்போம் பயத்தில் சொல்றீங்களா?
அல்ல, அது இப்போ நாங்கள் நடைமுறை சிக்கல்கள் இருக்குது.
ஆ
அதால் நீங்களே அமைச்சு தாங்க தாங்க தந்தா இல்லை
அப்போ என்ன மச்சான் செய்வோம்?
இது என்ன சொன்ன அதான் இன்றைக்கு பார்க்க அனுப்புனவர்.
ம்
அனுப்பி அவங்களுக்கு நாளைக்கு நாளைக்கு அல்லது நாளை அண்டையிலேருந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணி அவங்க இருபது லட்சம் ரூபா கேட்டவங்க தன்னிட்ட தற்போதைய காசு இல்லை, நான் கட்டாயம் தாரேன், உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பேர்லன்னு சொல்லி நேற்று மாலையை கலட்டி கொடுத்தவர்.
ம் ஆ ஆ
நம்பிக்கைக்காக நான் இந்த வேலையை செஞ்சு தருவேன்றதுக்காக தான் அந்த மாலையை கலட்டி கொடுத்தவர். அதையும் வாங்கிட்டு போக பவுனுக்கெல்லாம் விலை கூட மச்சான்.
ஆ அப்போ சரி, அப்போ
அப்போ அதையும் வாங்கி எடுத்தது அவங்களுக்கு இந்த வேலையை இப்போ ஓ இப்போ என்னோட இருபது லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு ஒரு ஆள்கிட்ட தனியாக ஒரு இருபது லட்சம் ரூபாண்டா அவர் நாலஞ்சு பேர்கிட்ட உதவி செஞ்சிருவார் தானே.
நம்ம செஞ்சு கொடுப்போம். கஷ்டம் வேற.
அவர் இருபது லட்சம் ரூபாயெல்லாம் பார்க்க மாட்டார்.
ம்
அவர் கோடிக்கணக்கில் அள்ளி கொடுக்குறாள். அதில் இருபது அவர் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு இந்த பாடசாலைக்குரிய வகுப்பறையை தற்காலிக கூடாத அமைச்சு கொடுக்குறது சொல்லிக்கார்.
ஓ
நாளைக்கு நாளை அன்றைக்கு அவங்க சார் ஆக்கள் ஒரு அக்செப்ட் பண்ணாங்கன்னா அதை செஞ்சு கொடுப்போம்,
அதை நம்ம செஞ்சு கொடுப்போம் செஞ்சு கொடுப்போம். அதுக்கு மேலே வந்தாலும் நம்ம போட்டு கொடுப்போம்னா
போட்டு கொடுப்போம். நீங்கள் அதுக்கு பிறகு அந்த பில்டிங்கை ஒருக்கா காட்டி விடுங்க, உடஞ்சிருக்கிறது.
காட்டி விடுறோம். அப்போ உங்களுக்கு டென்ஷன் இல்லை தானே?
இல்லை பிரச்சனை
ஆ அப்போ நாங்கள் அதை ஏற்பாடு பண்ணுறோம். இங்கே கேட்டதுக்கு அவர் செஞ்சிருக்கிறாரு, அதுக்கு என்ன சொல்ல விருப்பமா?
இல்லை. இப்போ எங்களை இப்போ தேவையை அறிஞ்சு பிள்ளைகளுக்கு உடனடியான ஒரு தேவையாக வகுப்பறைகள், தற்காலிக வகுப்பறைகள் தேவையாக இருந்தது. அதை அறிந்து அவர்கள் அமைத்து தர முன்வந்திருக்கிறார்கள். இதை அமைத்து தருகின்ற கொட்டைகளை அமைத்து தர இருக்கின்ற லண்டனை சேர்ந்த தம்பி கோபிகிருஷ்ணா அவர்களுக்கு என்னுடைய பாடசாலையின் சார்பிலே, என்னுடைய காரைதீவு மக்கள் சார்பில், சமூகம் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் கல்விக்கு கரம் கொடுக்கின்ற இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். இந்த பகுதி மக்களுக்கும் ஏனைய இலங்கை வாழுகின்ற ஏனைய சகல பாடசாலை மாணவர்களுக்கு இது சென்றடைய வேண்டும். அவருக்கு இறைவன் என்றென்றும் துணையாக இருந்து அவருடைய சேவை தொடர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
அதையும் சொல்லுவோம் மச்சான். என்னடா அவங்கள்ட்ட காசு கொடுக்க தான் மச்சான் வந்தது. இப்போ பத்து லட்சம் ரூபாய் கையில் கொடுக்க தான் வந்தது.
ஓ கொடுக்க வந்த
கொடுக்க நீட்டு காசை கொடுக்க தான் சார் சொன்னவர். அந்த காசு தந்தால் தங்களுக்கு அக்கௌண்ட்ல எல்லாம் போட்டு மாற்றி எடுக்கிற எல்லாம் பல கஷ்டம்ன்றதால தான் தங்களை அமைச்சு தரேன்னு சொ அமைச்சு தரட்டான்னு சொல்ல. இப்போ நான் கோவியை நான் கோல் அடிச்சு கோவிச்சா அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதுபடி செஞ்சு விடுங்கன்னு சொன்னவர். அப்போ அந்த சார் அந்த மாலையை தந்துட்டார். மாலையை வாங்கி தான் அந்த காசை கொடுப்பாண்டு வந்தார். இல்லாட்டி மாலையை கொடுத்து போட்டு போகணும், நம்ம அமைச்சு கொடுத்தது அப்புறம் நான் என்ன மச்சான் செய்கிற, மாலையை கொடுத்து போட்டு போவோமே.
ம் என்ன செய்யறது? மாலையை மாலையை வாங்கியாச்சு. இப்போ அவங்களும் அதுக்கு முன் வரலாண்டா பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை செய்து தாரோம் அவர் சொல்லியாச்சு தானே.
ஆ
இப்போ நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், இடத்தையும் காட்டுறோமே. உடஞ்ச அந்த ஸ்கூலை இங்கே பழைய கட்டுறோம், இந்த உடஞ்சிருக்கு அந்த பிள்ளை எல்லாம் இந்த இருக்கலா படிக்கலான்னு சொன்னபடியே தானே செஞ்சிருக்கிறாரு. அதை ஒருக்கா பார்த்து போட்டு இடத்தையும் செய்கிற இடத்தையும் பார்ப்போம். சரியா? போவோமா மச்சான்?
ஓ நிச்சயமாக ஒரு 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 எத்த எத்தனை நாளைக்குள்ள செஞ்சு கொடுக்கலாம்? ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் இதை செஞ்சு தரோம் குயிக்கா.
ஒரு மாதிரி இப்போ மேலுக்கு கூடாரமாக அப்படியா மச்சான் அடிக்கிற? இப்போ பத்து பத்து இன்னும் கூட வரும். எட்டு வகுப்பு வைக்கிறேன்னு சொன்னால்
அதுக்கேற்ற மாதிரி ரெண்டா ரெண்டாக பிரித்து அடிச்சு கொடுங்க. அவங்க ரெண்டாக தான் செட்டாக தான் கட்டிக்கிறாங்க.
ரெண்டாவது அதோட சேர்ந்து நம்ம வேறு உறவுகள் வந்து கனெக்ட் பண்ணால்
ஓ ஒரு உதவி சேர்ந்தா இன்னும் ஸ்கூலுக்கு ஃபண்ட் பெறும் தானே.
ஸ்கூலுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி அடித்து கொடுத்துடலாம். வேறு வேறு இதுக்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக அடிக்கலாம். பார்ப்போம், இந்த வீடியோ போடுவோம். ஆறாவது வந்தாங்கன்னு சொன்னால் கோவி வந்து பத்து லட்சத்துக்கு ஏற்பாடு தந்திருக்காரு. அதை நாங்கள் முன்னின்று செஞ்சாரோம். அதோட உங்களோட ஊரில் இருக்கிற ஆட்கள் யாரும் பெரிய பெரிய இடத்துல இருப்பாங்க, பெரிய பெரிய நாட்டில் இருப்பாங்க, அவங்களும் சேர்ந்து செய்தாங்கன்னு சொன்னால் அதை போட்டு செய்கிறோம். சரியா? எல்லாத்தையும் காட்டும், எல்லா தூணும் முடஞ்சு போயிருக்கு. இந்த அதுக்கு இப்போ இது சார் இப்போ கிட்டத்தட்ட இது எத்தனை வருஷம் கட்டிடம் இருக்கும்? இந்த அபாயம் ஏற்படக்கூடிய இடங்கள் என்று போட்டு இப்போ நிற்கலாமே நம்ம? ஆ
நிக்கல ஏன்னா எங்களுடைய கல்வி கல்வி வலையத்தால் சொல்லியிருக்காங்க, இந்த இந்த இடத்துல மாணவர்களோ ஆசிரியர்களோ எந்தவித ஆளுநர் உள்ளே செல்ல விடாமல் தடுத்து நாங்கள் வெளியே ஒரு பாதுகாப்பான இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள்.
அப்படியே ஆ இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போனால் நான் மேலுக்கும் படிச்சு வருது. இப்போ என்ன பிள்ளைகள் இருக்குது இதில்?
இல்லை இல்லை பிள்ளைகளை நாங்கள் முதலாம் மாதத்துலேருந்து பிள்ளைகளை நாங்கள் வெளியால் வெளியால் இருக்கிறோம்
காய்ச்சி காய்ச்சி வாங்க, அப்படியே காய்ச்சி காய்ச்சி ஒன்றா காடிப்போம். ம் அடுத்தது இதெல்லாம் பார்க்க போனால் வெயிட் தாங்கலாம், பொருட்களாமே படிக்குது தெரியுமா அது? ஆ
இருக்கும்.
என்ன செய்வோம் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நம்மள அதான் தானே இப்போ என்னென்னு சொன்னால் அதில் பிள்ளைகளை வைக்கல. இது என்ன பிளான், இப்போ எப்படி செய்ய போகிறது இதை?
இல்லை நாங்கள் இது சம்பந்தமாக எங்களோட உயர் அதிகாரிகளுக்கு அறிவிச்சிக்கோம்.
ம்
அவங்களோட தொழில்நுட்ப குழு குழுக்கள் வந்து பார்த்து அவங்க முடிவு எடுத்திக்காங்க. அவங்க ஏதாவது செய்வாங்க. பிரச்சனை
இதை வச்சு செய்கிற மாதிரியே
என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு
இதை இதை வச்சு செய்கிற மாதிரி பிளான் போடல. இங்கே பாருங்க, இதை எப்படி இருக்கேன், இதை பாருங்க, இது எப்படி இருக்கணும். இது பாரம் தாங்க இல்லாமல் தான் இப்போ பெருமையாக இருக்கு. இது கட்டுறதுக்கு தான் பாரம் இருக்கு. அப்போ பிள்ளைகளை இருந்துச்சுன்னா இன்னும் அது இதாயிரும்.
ஓ
பீமையும் பார்க்க போனா மச்சான் வளைவு இது மாதிரி காட்டுது. என்ன கம்பு வளைஞ்ச மாதிரி பீமை பையும் அந்த தூண் கம்பு வளைஞ்ச மாதிரி இருக்காது, நேராக இருக்கும். அதை காட்டுறேன் பாருங்க. இதில் அடுத்த தூண் எல்லா தூணும் படிச்சு வருது, எல்லா தூணும் படிச்சு வருது. இங்கே எல்லாம் படிச்சு வருது. அப்போ இதுக்கு என்ன பதிலாண்டு இப்போ மக்கள் அவங்களோட பிள்ளைகளெல்லாம் விட மாட்டாங்க இந்த கட்டுறதுல இருக்கிறதுக்கு. அப்போ இதை வச்சு செய்கிறதுக்கும் பிளான் போட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன இதெல்லாம் இப்போ பொருட்கள் இல்லாமல் தான் படிக்குது. வாரத்தில் சும்மா படிக்கலை, எத்து போகக்குள்ள படிக்கலை. இங்கே இருங்க பாரத்தில் அப்படியே ஊதி வருது, பகிர் ஊறாப்புல அப்படி இருக்கும் மச்சான். அடுத்த தூணை நான் படிச்சு வருது. இதுக்கு ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணணும். இல்லாட்டி இதை கிட்டத்தட்ட மூணு தட்டுதுண்ணே, மூணு கட்டுறோம்.
மூணு மாடு.
கடுமையாக யோசிக்கல நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாம சொல்லத்தானே வேணும் சார். இப்போ என்னடா தூணையும் இங்கே பாருங்க, இப்படி நேராக பாருங்க எப்படி வளைஞ்சி இருக்கேன். இப்போ அங்கேருந்து பார்க்க போனால் இப்படி வளைவாதிக்கு தூணை போய் நேராக ஓடாத மாதிரி அடிக்கக்குள்ள நேராக தான் இருக்கும். இது வளைவு காட்டு. இப்போ எனக்கு நிற்க பயமா இருக்கு. அப்போ பிள்ளைகளை அப்போ தாய்மார் விட மாட்டாங்க.
ஓப்பனாக சொல்ல போனால் அந்த கட்டுறதை வச்சு செஞ்சால் சேதமாகும். என்ன மச்சான் சொல்கிறான்? எதுவும் நடந்ததுக்கு பிறகு நம்ம யோசிக்கக்கூடாது, நடக்கும் முதல்ல யோசிக்கணும். அது நான் பார்த்த உடனே எனக்கு விளங்கி இந்த மச்சான் இதை வச்சு செய்கிறது பிளான் ஃபுல்லாக தட்டி விடுவாங்க. இது எத்தனை வருஷம் இருக்கும்? கிட்டத்தட்ட
முப்பத்தஞ்சு வயசு எப்படி?
முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷம் கூட இருக்கும். இது கூட இருக்கும்.
இல்லை இல்லை முப்பத்தஞ்சுக்கு
முப்பத்தஞ்சு கூட.
சுனாமி வந்து சுனாமி வந்து வந்தா சரியானே கடல்ல உறிஞ்சி எடுத்துருக்கு,
ஆ சுனாமி முதல்ல சுனாமிக்கு முதல்ல இதெல்லாம் கொன்றைக்கில் கட்டுவானுங்க, சீமந்தும் முடியாத மாதிரியும்.
கடல் தண்ணி உறிஞ்சி எடுத்திருக்கும். அதான் அந்த கடல்.
இல்லை மச்சான், அந்த பீமை நேராக காட்டு மச்சான். அவடத்த இருந்து காட்டினா தெரியும், அந்த வளைவுகள் தெரியுது. இந்த இந்த பீமை காட்டு மச்சான், வளைவு தெரியுது, வளைவு தெரியுது. அப்படியே இஞ்சால இஞ்சால நின்று மச்சான், அந்த பக்கம் நின்று இப்படி நின்று நேராக காட்டு மச்சான், வளைவு தெரியுது. சும்மா இல்லை மச்சான் அது பீம். அந்த நேரம் இந்த பீமும் வளைவு வளைவாக இருக்கு. இந்த பீமை பாரு, இந்த தூணை பாரு மச்சான், இந்த தூணை காட்டு மேலால.
கேமரா பின்பக்கம் அப்படி பிடிச்சி, இதே மாதிரி பின்பக்கம் பிடிச்சி.
பின்பக்கம் இதே மாதிரி
கட்டிலாம் மழைஞ்சிச்சு உங்களுக்கு.
பின்பக்கம் இதே மாதிரி இருக்கேன்னு சொன்னால் இது இப்போ எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொன்னால் இப்போ வார புள்ளைகளும் வராது. ஆ வார புள்ளைகளும் வராது. இதுக்கு ஒரு அபாய ஒரு எச்சரிக்கை அப்படி ஒரு போர்டர் ஒன்று அடிக்கணும்.
கட்டி இருந்தது பிச்சு போடு, சரஜாதி பூஜையோ
பிச்சு போடு, சரியா பிச்சு போடு.
ஆ
சரஜாதி பூஜையோட பிச்சு போட்டு இந்த திரும்பி போடுவோம்.
அது சரி.
அந்த குறாந்த கிடக்கு கட்டு
அந்த கொரோனா
ஆ
கட்டுனா அந்த கடை மாஞ்சி
அந்த கட்டு கடை கட்டு கடை சொல்லு பாருங்க.
அந்த அந்த கொட்டேஜ் இல்லை, அந்த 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 கருப்பு மஞ்சள் அந்த கட்டிரி அது அப்படி நாங்கள் ஃபுல்லாக கட்டி இருக்கு.
காட்டுறேன். ஓ ஓ
அதே நான் எழுத்து காட்டுங்க.
வெளுத்து காடு கறியா சார்.
அதுதான் பாரு.
ஆ அதை
அந்த அபாயம் போட்டு வச்சு கிட்டத்தட்ட இப்போ இது எப்போ இருந்தது போட்டது?
இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு மாதம்
கிட்டத்தட்ட ஒரு வருஷம்.
ஏழு
முதலாம் மாதம்
முதலாம் மாதம் இல்லை இல்லை இல்லை
எட்டு மாதம் வரைக்கும் இந்த பிள்ளைகளை ஏற்றலை.
சே ஜனவரியில இருந்து பிள்ளைகளுக்கு இருக்கு.
முதலாம் மாதம் புள்ளி ஏத்துல ஏத்து
ஜனவரியிலேருந்து செஞ்சு கொடுத்தேன்.
ஆ
அது வரைக்கும் இன்னும் இதில் தீர்மானம் முடியலை.
இல்லை,
இப்போ என்ன இப்போ கடைசி அப்போ நம்ம திரு திருத்துற பிளான் இப்போ உங்களோட தீர்மானம்
நாங்கள் மேலதிகாரிகிட்ட அறிவிச்சிருக்கோம். இனி அவங்க எடுத்த முடிவும் இங்கே நடைமுறைப்படுத்தப்படுது படும் ரெண்டு எதிர்பார்க்க.
அறிவிங்க. ஆ படும். ஆனால் என்ன பொறுத்தளவில் இதை திருத்துற சரி வராது. ஆனால் அதை தட்டி போட்டு புதுசாக எழுப்புறதான் சரி,
ஓ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்படி செஞ்சால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதை
அதுதான் சரி. அல்லாட்டி அந்த அந்த பிள்ளைகள் இங்கே வராது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்.
இதோடைய
ஏன்னு சொன்னால் நடந்ததுக்கு பிறகு நம்ம யோசிக்கக்கூடாது. நடக்கும் முதல்ல நம்மளே யோசிக்கணும். அந்த சின்ன பிள்ளை லோட இந்த நிறைய பிள்ளை எத்தனை வகுப்பு வரும் மொத்தத்தில்?
இதில் வந்து நாங்கள் ஆறு எட்டு வகுப்பு வரைக்கும்
மேலே எட்டு எட்டு எட்டு
எட்டு வகுப்பு. எட்டு இல்லை மொத்தத்தில் பிள்ளைகள் வரும்.
நாலு நாலு எட்டு
மொத்தம் பன்னெண்டு இது கீழுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்
முந்நூறு
அது கீழுக்கு தேவையில்லை,
பிரான்ச்,
முந்நூறு புள்ளி
மேல் லோடு தானே.
மேலு மேலுக்கு வந்து எட்டு எட்டு வகுப்பு.
எட்டு வகுப்பு பிள்ளைகள பைட்டுகளை பார்த்தா அப்புறம் அது ஃபுல்லாக அப்படியே சாஞ்சு போயிடும். இதை மேலே அதிகாரிகிட்ட சொ சொல்லியிருக்கலானே, அங்கேருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்றும் வரல, ரிப்ளை ஒன்றும் வரல.
ஆ இல்லை, அவங்களோட நடவடிக்கைகள் தான் இப்போ மாகாண கல்வி அலுவலகத்துக்கு அனு தெரியப்படுத்தப்பட்டு அது தொடர்பான வேலைப்பாடுகள் நடைபெறதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
வழிபட்டிக்கணும். இதை கொஞ்சம் நீங்கள் பவுண்டரி போட்டு அப்போ இல்லை கொஞ்சம் போட்டுருங்க. அப்போ போட்டால் தான் படிவாக இருக்கும். அது இந்த படிவாக இருக்கும்னா பிள்ளைகளும் போகாது.
ஓ
ஏதோ ஒரு டேஞ்சர். சும்மா சொல்லல, எந்த டைமில் சாயுதுன்னு சொல்லலாம். ரெண்டு ஊன் கொஞ்சம் கழிஞ்சு ரெண்டு ஊன் உடஞ்சின்னு சொன்னால் ஏன் முடிஞ்சு அவடத்தை சாஞ்சிரும்.
உடஞ்சாலும் சரி. ஓகே சுவர்.
அது சாஞ்சிரும்.
ஆ
அதோட இதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அதை செய்கிற மாதிரி பிளான் போடுங்க.
நாங்கள் நாளைக்கு என்ன திங்கட்கிழமைக்கு அதை மீண்டும் அதை செய்வோம்.
அப்படி கொஞ்சம் செஞ்சிருங்க. சும்மா இல்லை, நம்ம பார்க்குற நேரத்துக்கு அது சாயா அது சொல்லுவாங்க நிறைய பேர். அது சாயா அது எப்போ சாயுதுன்னு யாருக்கு தெரியும். அப்போ தூண் சும்மா இப்படி விரிஞ்சாப்பில் இருக்குமா அடியில் தாங்க இல்லாமல் தாரிக்கு. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சத்தை இது செய் இந்த திருத்தி செய்கிறத விடுங்க.
சரி ஓகே.
இதை புதுசாக செய்கிற மாதிரி நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து ஊர் எல்லாம் சேர்ந்து தான் இதை முடிவு கொண்டு எடுக்கணும். எடுத்தால் தான் சரி. இதை திருத்துற பிளானில் வந்தோம்னு சொன்னால் மற்ற மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது பழைய கட்டிடம். இதை வச்சு நம்ம வச்ச மனுஷன் செஞ்ச மனுஷன்னா பழைய கட்டிடத்தை வச்சே செய்யக்கூடாது, புதுசாக செய்யணும்.
சரி ஓகே.
இப்போதைய காலம் எல்லாம் வளர்ந்து வருது.
ஆ
பழசை வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி செஞ்சோம்டா பிறகு நம்மளும் ஒரு நேரத்தில் மறைஞ்சு போன மாட்டா. வார பிள்ளைகளும் இது எத்தனை வருஷத்தை கட்டுறவங்க, எப்போ ஜாயின் பண்ணவங்க, எப்போ செஞ்சவங்கன்ட்டு அவங்களுக்கும் தெரியாது. இப்போ நமக்கு குறிப்பாக ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கட்டுறோம்னு சொல்கிறோம். அப்போ செய்கிற வேலையில் தெரியாது இடையில என்ன செஞ்சாலும். எப்போ இருந்து ஆரம்பித்த வருஷம் தான் அதுக்கிடையில இன்னும் பஞ்சர் ஓட்டிப்பாங்க.
ஆ
இப்போ நீங்கள் வர முதலெல்லாம் என்ன என்ன வேலையெல்லாம் இருந்தீங்க.
ஆ
அப்படி இந்த இந்த தரம் நம்மட கைக்குள்ள வந்தால் இதை செய்யாங்க. தட்டு விடுற வேலையை பார்த்தா கொஞ்சம் நல்ல மண்ட மாதிரி நான் ஏற்றுக்கொள்கிறேன் மச்சான்.
ஓகே.
இது என்ன ஸ்கூலு?
Kalmunai R K M பெண்கள் பாடசாலை காரைதீவு, கல்முனை சோனில் இருக்கிற.
பாரதி. ஆ அப்போ விவேகானந்த மண்டபம் மட்டும் ஓட்டிக்கு.
ஓ இந்த இந்த பிளாக் பேர் வந்து விவேகானந்த மண்டபம்.
ஆ விவேகானந்த மண்டபம் மட்டும் ஓட்டிக்கு
ஆ அதே மாதிரி ஒவ்வொரு பிளாக்குகளுக்கும் பேர்கள் இருக்குது.
ஒரு ஒரு பேர்கள்
ராமகிருஷ்ண மண்டபம், விபுலானந்த மண்டபம், விவேகானந்த மண்டபம் அப்படி.
எல்லாம் போடுறீங்க, பிரச்சனை இல்லை. நம்மட கோபி கிருஷ்ணா, கோபி கிருஷ்ணாட்ட நீங்கள் கேட்டபடியே தான் அவர் இந்த மாதிரி அவர் என்னண்டா மச்சான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துக்கு இந்த வேலை செய்யணும்னு சொல்லி உடனே மாலையை கலட்டி கொடுத்தாரு.
ஆ.
கிட்டத்தட்ட அவர் பதினஞ்சு பதினாறு பவுன் கிட்ட வரைக்கும் ஐம்பது லட்சம் ரூபாயோட பெருமதியாக உடனே கா கையில் கொடுத்தார் நம்மட ஷர்ட்டை. எங்களோட கோட்டக்கலார் மைதானம் இந்த மேடையில் கொடுத்தேனே அது இன்றைக்கு வந்து மச்சாங்க பத்து லட்சம் ரூபா தாரன்னு தான் சொல்லி அந்த ஒரு ஆதாரம் தந்தவர். கோபி கிருஷ்ணா, நீங்கள் இந்த உதவியை செய்ததுக்கு இதே மாதிரி நிறைய பேர் இந்த கட்டுறதை பார்த்து செய்யணும். என்ன செஞ்சு இது என்ன என்னை பொறுத்தளவு தட்டினா தான் நல்லம். அதே மாதிரி என்னடா தான் வச்சு செய்யக்கூடாது. நம்மளோட பிள்ளைகள் என்ன நடந்துரும் அது கட்டாயம் தெரியும். இது என்ன அது எல்லாம் பேந்து வைத்துனே. இது இப்போ ஆ கொந்து கீழே போயிரும் போல என்ன
இதுதான் எங்களோட பாடசாலை இந்த ஒன்று கூடல் மண்டபத்தில் மேடையிற நிலைமை இப்படி தான் இருக்கு.
மேடையிற நிலைமை அப்படிதான் இருக்கு. அந்த கட்டுறதுற நிலைமை அதோட மோ மோசமாக இருக்கு.
நிலைமை அதை விட மோசமாக இருக்கு.
கட்டுற அந்த
வகுப்பறைகளெல்லாம் நாங்கள் இதுக்குள்ள அமைச்சு இந்த நாலு வகுப்பறை நடத்துகிறோம்.
இந்த ஒன்று உடலுக்குள்ளேயே கட்டு இந்த அது சாய போன்ற பயத்துல இஞ்சால வந்து
ஓ இஞ்சால வந்து பிள்ளைகளை வச்சிருந்து நெருக்கத்தால வச்சிருந்தோம் படிப்பிக்கும்.
அப்போ என்னடா அப்போ அதுக்கு ஒரு தீர்மானம் முடிக்க முடிவுகள் ஒன்றும் இல்லையே.
ஒன்று ஒன்று மின்னும் வந்து சேருதில்லை முடிவுகள்.
இப்போ எங்களால் எங்களோட தீர்மானம் தான் செய்ய தரத்திலும் என்ன செய்து தரத்திலும் அந்த எட்டு வகுப்பு பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பந்தலுக்கு அடிதாரம் சரியா இதுக்குள்ள ஒன்றும் செய்யலாம் நீ.
ஓ நீங்கள் ஒரு கற்றாலியை கொட்டை ரெண்டு அடித்து தரப்போறீங்க இப்போ. ஓ இதுக்குள்ளே செய்யலாத நீ ஒன்று உங்களுக்கும் ஏதாவது முடியும் வேண்டாம்.
அப்போ இது யார் செய்யாரு?
அப்புறம் இந்த எங்களோட மேடையை பின்னுக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் வடிவா இங்கே வந்து பாருங்க.
இஞ்சால வாங்க மச்சான், பார்த்து வா மச்சான். கேமரா பிடிக்கிறோம் கொஞ்சம் கால் அந்த இடையில பார்த்து அஞ்சால வார பொந்து வந்தாரிக்கு
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மேடையெல்லாம் ஃபுல்லாக என்னடா இந்த பிள்ளைகள் கூட டான்ஸ் ஆடுற படம் எல்லாம் இருக்குங்க.
இதெல்லாம். ஆ ஆ பிள்ளைகள் டான்ஸ் ஆடுறதுக்கு
நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்கிறதுகள் அந்த முழுதும் அப்படியே கவனம் கவனம்
கவனம். அப்போ டான்ஸ் ஆடைய மேலா பிள்ளைகள சந்தோஷத்தையும் கொண்டாடைய மேலா.
ஒன்று கொண்டாடையில நிலைமையில இருக்கு இந்த மேடை.
அப்போ இது அபாய எச்சரிக்கைன்னு தான் போடணும்.
ஓ ஓ
அங்கால ஒரு கட்டுற அபாய எச்சரிக்கை, இதுவும் ஒரு எச்சரிக்கை.
இந்த மேடை ஒரு
பிள்ளைகள் பொக்கொண்டு உளுந்து கண்டா காலக்கிழ கொண்டு உடஞ்சி கண்டா யாரும் இதை பதில் சொல்கிற?
பெரிய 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 பிரச்சனையாவது பெற்றோராக நாங்கள் பொறுப்பு சொல்லணும் முழுதுக்கு.
நீங்கள் அம்பா நீங்கள் அம்பாதிச்சா ஆ தாய் தகப்பனுக்கு நீங்கள் அம்பாதி சொல்லணும்.
ஓ
வேற என்ன செய்கிற? இதையும் செய்கிற அளவுக்கு அதில் காசு மிஞ்சி சொன்னால் செய்யும்.
மிஞ்சிச்சேன்டா நீங்கள் இதையும் செய்து தந்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆனால் மிஞ்சாது வா, மிஞ்சாது. பத்து லட்சம் காணாது. அது எவ்வளோ கிட்டத்தட்ட இருபது லட்சம் தான் நாங்கள் மனசில் போட்டிக்கோம்.
பாப்போம்.
இப்போ பத்து லட்சத்துக்கு தான் மந்திரிக்கோம்.
ஆ
அந்த கைச்சனையும் வாங்கிட்டோம். சரியா?
ஆ
காசையும் கொண்டு வரோம், நாங்கள் செய்து தரோம் அந்த வேலையை.
நீங்கள் செய்து தந்தீங்கன்னா பெரிய உதவி எங்களுக்கு.
மிஞ்சினா மிஞ்சினா இதை செய்து தரோம்.
அது இது செய்து தாருங்க.
சின்ன ஒரு வேலை தான் என்றாலும் வேறு உறவுகள் யாரும் முன் வந்து செஞ்சாங்கன்னு சொன்னால் நான் சொல்லித்தேன்.
பெரிய உதவியாக இருக்கும் அது.
இதை மச்சான் நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நாங்கள் அதை ஒரு எட்டு வகுப்பு பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி பெரிய ஒரு மண்டபம் மண்டை அடிக்க போகிறோம்.
ஓ
அடிக்கப்புறம் ஒரு டெம்பரியா அந்த அது அதுக்கு என்ன பதில் வருதுன்னு பா பார்க்கும் வரைக்கும் அந்த பிள்ளைகள் வெளியில் படிக்க போகுது பாவம். என்ன காற்றோட்டம் இந்த பெ பெக்கைக்குள்ள பொம்பளை பிள்ளை என்ன புள்ளா பொடிய நேரம் இல்லை பொம்பளையெல்லாம் பொம்பளைகள் படிக்கிற ஸ்கூல் மச்சானே.
பொம்பளை பிள்ளைகள் வேற. ஓ இல்லை,
சரி, இது ஆறாவது முடிஞ்சால் செய்வாங்க, பார்ப்போம். ஷேர் பண்ணுங்க மச்சான். காரைதீவு என்ன
RKM பெண்கள் வித்தியாலயம் காரைதீவு.
பெண்கள் வித்தியாலயம் தானே போட்டிக்கு
ஓ RKM பெண்கள் வித்தியாலயம் காரைதீவு.
பரவாயில்ல, நல்ல தலைப்பு. RKM பெண்கள் வித்தியாலயம் காரைதீவு மச்சான், அம்பாறை மாவட்டம். இந்த ஸ்கூலில் பெரிய ஒரு என்ன சொல்கிறது கட்டிடமெல்லாம் பேந்து வைத்து மச்சான். பண்ணுங்க மச்சான் பாருண்ணா.
Right, okay.
ம் என்ன ஏன்னா நம்மட கதை தான், நம்ம நம்மட கதை தான், ஒரு பிரச்சனை.
ஓகே.
சரியா?